பண்ணைக்காடு தனியார் பள்ளி 12ஆம் வகுப்பு மாணவி மயங்கி விழுந்து உயிரிழப்பு, காவல்துறை விசாரணை. மாணவியின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் இறப்பிற்கான காரணம் குறித்து தெரிந்ததும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து முடிவெடுக்க உள்ளதாக மாணவியின் பெற்றோர் தரப்பில் கருத்து. வெள்ளிக்கிழமை மதியம் 12:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கீழ்மலை பகுதியில் உள்ளது பண்ணைக்காடு கிராமம். இங்கு தனியாருக்கு சொந்தமான விவேகானந்தா பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு +2 வரை உள்ளது. பண்ணைக்காடு சுற்றியுள்ள பகுதியில் உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் இங்கு பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கும்பரையூரைச் சேர்ந்த செல்வகுமாரின் 2 மகள்களும் விவேகானந்தா பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். மூத்த மகள் காமாட்சி பிரியா வயது 17, 12ஆம் வகுப்பு, இளைய மகள் 10ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்நிலையில் காமாட்சி பிரியா வீட்டிலிருந்து பள்ளிக்கு பள்ளி வாகனத்தில் செல்வது வழக்கம். வழக்கம் போல் வியாழக்கிழமை காலை பள்ளிக்கு கிளம்பி சென்றுள்ளார். மதிய சாப்பாட்டு பாக்ஸை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டார். இதனையடுத்து அவரது தந்தை செல்வகுமார் மதிய சாப்பாடு எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்று மகளை பார்த்து கொடுக்க வேண்டும் என பள்ளி முதல்வரிடம் கூறியுள்ளார். ஆனால் அதற்கு பள்ளி முதல்வர் பள்ளி நேரங்களில் மாணவிகளை பார்க்க அனுமதிக்க முடியாது என கூறி மறுத்துவிட்டனர். பின்னர் வேறு வழியின்றி பள்ளி முதல்வரிடமே மகள் காமாட்சி பிரியாவின் சாப்பாட்டு பாக்ஸை கொடுத்துவிட்டு வந்துள்ளார். இந்நிலையில் பள்ளியில் வழக்கம் போல் வாரத்திற்கு இருமுறை நிலவேம்பு கசாயம் கொடுப்பது வழக்கம். அதன்படி பள்ளி நிர்வாகம் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நிலவேம்பு கசாயம் கொடுக்கப்பட்டது. அதனை காமாட்சி பிரியா நிலவேம்பு கசாயத்தை வாங்கி குடித்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் பள்ளி முதல்வரின் அறையில் இருந்த சாப்பாட்டு பாக்ஸை எடுத்து வந்து தங்கையுடன் அமர்ந்து மதிய சாப்பாட்டை சாப்பிட்டுள்ளார். பின்னர் வழக்கம் போல் தனது வகுப்பறைக்கு சென்ற காமாட்சி பிரியா சிறிது நேரத்திலேயே தலை மற்றும் பின்பக்க கழுத்து வலிப்பதாக கூறி மயக்கமடைந்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக பள்ளி நிர்வாகம் மாணவியை பள்ளி வாகனத்திலேயே பண்ணைக்காடு அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். அங்கு காமாட்சி பிரியாவை பரிசோதித்த மருத்துவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பள்ளி நிர்வாகம் காமாட்சி பிரியாவின் தந்தை செல்வகுமாருக்கு மகள் தலைவலிப்பதாக கூறி பண்ணைக்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அங்கு விரைந்து வந்த செல்வகுமாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தனது மகள் இறந்துவிட்டாள் என தெரிய வந்தது. இதனை அடுத்து மாணவி காமாட்சி பிரியாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. இச்சம்பவம் பண்ணைக்காடு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்பரையூர் கிராமத்தில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இறந்த மாணவியின் தரப்பில் கூறும்போது, மாணவி இறப்பிற்கான காரணம் தெரியவில்லை. இதில் காரணமின்றி யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. மாணவியின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு இறப்பிற்கான காரணம் என்ன என்று தெரிந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து முடிவு செய்வோம் என தெரிவித்துள்ளனர்.
இறந்ததில் வந்து நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லலை, யார் மேலேயும் தவறும் இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு என்ன விஷயம், பொண்ணு ஏன் இறந்துச்சு, எதனால இறந்துச்சு அப்படின்றது எங்களுக்கு தெரியும். தெரியாமல் நம்ம போய் கண்மூடித்தனமாக எதுவும் பண்ண முடியாது. அதனால வந்து எங்களுக்கு திண்டுக்கலுக்கு அனுப்பி விடுங்க, லேப் செக்கப் வரட்டும், அதுக்கு முன்னாடி எதுனாலும் நாங்கள் முடிவு எடுத்துக்கலாம். என் பேர் வந்து திருவேங்கடங்க, பொண்ணோட தாய் மாமா. எனக்கு வந்து பூலத்தூர்.